ரத்த சர்க்கரை அளவை வேகமாக ஏற்றாது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் ஃப்ளேவனாய்டு சத்துக்கள் அப்படிங்கிறது பல நன்மைகளை சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு தரக்கூடியது. பிற்காலத்தில் சர்க்கரை நோயால் வரக்கூடிய நரம்பு தளர்ச்சி, நர்வு வீக்னஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் வந்து குறையக்கூடிய தன்மை இந்த பலாப்பழம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு கிடைக்குது. டெய்லி நம்ம சாப்பிட போறதில்ல, இந்த சீசன் அப்போ சாப்பிட போறோம். ஒரு வாரத்தில் 2 நாள் 3 நாள் ஒரு 2 பழம் சாப்பிட்றதுனால எந்த தொந்தரவுமே கிடையாது. 100 கிராம் பலாப்பழம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வெறும் 155 கலோரிகள் தான் உள்ளது. மாவுச்சத்து அப்படிங்கிறது 40 கிராம் தான் 100 கிராம்ல இருக்கு. நார்ச்சத்து 4 கிராம் இருக்கு. புரதச்சத்து 3 கிராம் இருக்கு. மற்றபடி இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் சத்துக்கள், தினசரி நம்ம உடம்புக்கு தேவையான பல வைட்டமின்கள் மினரல்கள் இருக்குங்க. Vitamin A, vitamin C, riboflavin, magnesium, potassium, copper, manganese, இந்த சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 100% தேவைன்னா இந்த பலாப்பழம் 100 கிராம் எடுத்துக்கிறது மூலமா அந்த 100% 20% நம்மளுக்கு பலாப்பழம் மூலமாவே கிடைச்சிருது. நான் சொல்லக்கூடிய இந்த வைட்டமின் மினரல் சத்துக்கள்லாம் சாதாரண சத்துக்கள்.